Assalamualaikum warahmatullahi wabarakatuh Alhamdulillah nahmuduhu wa nasta'inuhu wa nastaghfiruh wa nu'minu bihi wa natawakkalu 'alayhi wa nu'budu billahi min shururi umrina wa min siyati amrina mal yudillu 'anhu man ومن يضلل ولا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا ودائيا الى الله بإذنه وسرادا منيرا صلى الله على سيدنا محمد وآله النبراد وصحابه الأغيان وأزواجه الطيبات الطاهرات أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم خذوا زينتكم عند كل مسجد وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم

அல்லாங்கம் எல்லோருக்கும் தோப்படி செய்வானாக வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிர்குடிய வரையிலும் உடல் சுகத்தை நச்சு பாய்ப்பு தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாங்கம் எல்லோருக்கும் கொடுத்தாள் புரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முஸ்லீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்த அருள் புரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக அல்லாஹுவின் மகத்தான பேரவர்களால் மிகச் சிறப்பான அருமையான ஒரு மர்ஜின் இங்கே நம் எல்லோருடைய துறாவோடு இங்கத்தின் மகத்தான தியாகத்தோடு சமூக நன்மக்களின் பொருளாதாரத்தினுடைய உதவியால் இங்கே எழுப்பப்பட்டிருக்கிறார் நமது ஊரனுடைய மாண்பாளர் எங்களுடைய ஜாமியா தலைவர் இன்ஜினியர் சேதராம சாஹிப் இந்த பள்ளிவாசல் அவர்கள் கட்டியிருப்பார்கள் ஆனால் அவர்கள் சொல்ல முதல் போல் காலையிலிருந்து என்னை தொடர்பு கொண்டார்கள் எத்தனை மணிக்கு போவோம் எத்தனை மணிக்கு நம்ம நுழையணும் நான் உண்மையிலேயே சந்தோஷப்பட்டேன் பொது காரியங்களிலும் குறிப்பாக மஸ்ஜித் நிறைய மஸ்ஜிதுகள் அவர்கள் திருக்கரத்தால் எழுப்பினார் பங்களிப்பில் எங்களுடைய அன்பில் எப்போதும் இருக்கிற சமூகத்தினுடைய மிகச்சிறந்தவர்கள் சைதர் பானி சாஹிப் அவர்கள் எங்களுடைய அருமை சகோதரர் இங்கே பத்தாம் நம்பர் ரொம்ப மரியாதையானவர்கள் அடக்கமானவர்கள் செய்வதை வெளியே காட்டாதவர்கள் இப்படி இங்கே விரிந்த மக்கள் எனக்கு முன்னர் இங்கே உரையாற்றிய நண்பர் முபாரக் சகோதரர் இது போன்ற இங்கே உலக மக்கள் நிறைய இருக்கிறார்கள் அப்துல் அமீர் ரஜ்தவர்கள் ஷாஹூல் அமீர் ஆடிம் இன்னும் நிறைய ஆடிம்கள் இந்த ஜமாத்தில் இதில் ஈடுபட்ட அத்தனை பேர்களுக்கும் துவா செய்திகள் உரிய செய்திகளை நான் எங்க தலைவர் சொன்ன மறுக்கிறது இல்லை நான் கொஞ்சம் லேட்டா பேசலாமான்னு கேட்டாங்க நான் நான் ஜிம்மாவுக்கு கொஞ்சம் தயாராகுவது முந்தி தயாராகுவேன் ஜும்மா நேரம் எனவேதான் நான் முந்த வேண்டும் என்று நினைத்தேன் அன்பர்களே பள்ளிவாசலை வல்லவி நபிகள் ஒரு பல்கலைக்கழகமாகவே அறிவித்தார்கள் இது தொழுகை இடம் மாத்திரம் அல்ல மனிதர்கள் மாண்பாளர்களாக ஆக்கப்பட்ட இடமே மஸ்ஜித் மஸ்ஜிது நபியில் பல்லாயிரம் புனிதர்களை வார்த்தெடுத்தார்கள் வார்த்தைகள் நேர்மையான மனிதர்களை உருவாக்கினார்கள் சிரித்த முகமுடையவர்களை உருவாக்கினார்கள் குணசீலர்களை உருவாக்கினார்கள் விரிந்த உருவாக்கினார்கள் உருவாக்கினார்கள் கொடை உலக மொத்தத்திலும் இந்த தீனை பாதுகாக்க இந்த பாதுகாப்பு படைகளை பல்ல நபிகள் உருவாக்கிய இடம் நபவி நபவிதான் இந்த உலகத்தின் முன்மாதிரி பள்ளிவாசல் ஒரு விரிந்த பல்கலைக்கழகம் அங்கே நான் நுழைந்தால் ஒவ்வொரு தூணும் பாடம் ஒவ்வொரு இடமும் இருந்து நடத்திய வரலாறை சொல்லும் எத்தனை வரலாறுகள் நான் மஸ்ஜிது நபவி உள்ளே நுழையும் போதெல்லாம் என் நண்பர்கள் பல பேரை அழைத்து செல்வேன் காட்டுவேன் இங்கேதான் தேர்தல் நபிகள் இந்த வரலாற்றை தொழுகினார்கள் இங்கேதான் சரித்திரம் படைத்தார்கள் இங்கேதான் வானவர்கள் கோமால் ஜுபரையினோடு அன்னதார் சிரித்து மகிழ்ந்து உரையாடினார்கள் இங்கேதான் தன் மனைவி ஹதீஜாவை தாங்கள் உட்கார்ந்து கொண்டு தலையை உள்ளே கொடுத்து தலைவாடும்படி சொன்னார்கள் வல்லுவாசலை அருகா வருவாங்க ஐஷா நாயகியே ஐஷா நாயி தலையை கொண்டு வெளியில இருந்து உள்ள கொடுப்பாங்க ஆச்சரியம் எத்திக்கா நீங்களும் பெருமான் சொல்வார்கள் நான் ஏத்திக்கா ரோ எடுத்திருக்கிறேன் இந்த நாட்களில் என் மனைவியர்களும் சந்தோஷப்படுது என்று தலையை உள்ள கொடுத்து வீடு இப்படி இருக்கும்னா பள்ளிவாசல் இங்க இருக்கும் தலையை உள்ள கொடுப்பாங்க அம்மா என்ன தேய்ச்சி விடுவாங்க அதான் உங்களுக்கு என எனவே பள்ளிவாசல் என்பது நல்ல மனிதர்களை பண்பாளர்களை குடும்ப பொறுப்பாளர்களை குடும்பத்தில் கண்ணியமாக மனைவியை நடத்துகிறவர்களை பிள்ளைகளை அழகாக வளர்ப்பவர்களை பெற்றோர்களுக்கு மிகுந்த மரியாதை கொடுப்பவர்களை உருவாக்கிற இடம் பள்ளிவாசல் என்பார்கள் யாரோ ஒரு அறிஞர் சொன்னார் ஒரு பள்ளிக்கூடம் திறக்கப்படும் என்றால் பத்து சிறைச்சாலைகள் மூடப்படும் என்று நான் சொல்கிறேன் அதில் சொன்னார் நான் சொல்கிறேன் ஒரு பள்ளிவாசல் திறக்கப்பட்டால் பல சிறைச்சாலைகள் மூடப்படும் இங்கே மண்பாதர்கள் ஒழுக்க சீலர்கள் பாவத்தை நிற்கும் தூரமாக மனிதர்கள் பாவிகள் கூட தங்களை மாற்றிக் கொள்கிறவர்களாக இங்கே ஆக்கப்படுவார்கள் பள்ளிவாசல்களின் திறப்பால் நல்லவர்கள் வார்த்தெடுக்கப்படுவதால் பல்லாயிரம் சிறைச்சாலைகளுக்கு வேலை இல்லாமல் போகும் என்றார்கள் எங்களை வார்த்தெடுத்த அல்லாஹ் ஹம் சுகுதா நான் ஒரு செய்தியை இங்கே பதிவு செய்ய வேண்டும் புத்தம நபிகள் அசரு தொகையில் நடத்துவார்கள் இமாம் புகாரி அறிவிப்பார் இந்த செய்தியை சர்க்காரை ஆனம் சன்னாக சல்லம் அசரு ஜமாஅத்தை முடித்தபோது வேகமாக இருந்திருக்கிறார்

லட்சோ லட்ச இருதயங்களை உருவாக்கினார்கள் அல்லாவின் சிந்தனையாளர்கள் மாத்திரம் அல்ல மனித புனிதர்களை சமூக சேவையாளர்களை ஒழுக்க மாண்பாளர்களை மஸ்ஜிதுக்குள்ள வந்துதான் எல்லா பாடமும் நடந்தது இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மஸ்ஜிதுல் நபவியினுடைய முஹதீஸாக இமாமாக ஹதீஸ் நபிபாலாக ஒரு சிறந்த ஆசானாக உட்கார்ந்து இருப்பார்கள் சொல்வார்கள் இந்த இடம் வல்லல் நபிகள் உருவாக்கியது உருவாக்கியது உலகத்தின் மகான்களை உருவாக்கினார்கள் நான் கையில் வைத்திருக்கிற இந்த ஹதீஸ் இதற்குள் இடம்பெறுகிற சஹாபிகள் ரசூலால் உருவாக்கப்பட்டவர்கள் சஹாபாக்கள் உருவான இடத்துக்கு வேற இடமெல்லாம் இல்லை பள்ளிவாசல் எனவே நான் ஆசைப்படுவது இன்றைய காலம் நமது மஸ்ஜிதுகள் சாமி உருவாக்க வேண்டும் நமது ஜும்மாவின் லட்சோப்பு லட்ச இருதயங்களுக்கு சிகிச்சை அளிக்கும் ஆக்க வேண்டும் எல்லாத்தையும் உட்கார வச்சு போறாங்க நபிபெருமானவர் சொல்லி செல்லும் பள்ளிவாசலை விட்டு வெளியே போனால் மீண்டும் வருவார்களா இப்படி வருவார்கள் என்பதற்கு ஆதாரம் இருக்கும் அடையாளத்தை வச்சுட்டு போவாங்க பெருமானார் மீண்டும் வருவதற்கான அடையாளத்தை வைத்துவிட்டு விடை பெற்றால் எந்த சகாபியும் எழுந்திருக்க மாட்டார்கள் ஒரு கட்டுப்பாடு நிறைந்த சமூகத்தை மத்தியத்துக்குள்ளே உருவாக்கினார்கள் ஒன்றுபட்ட சமூகத்தை உருவாக்கினார்கள் இன்னைக்கு நமக்குள்ள பிரச்சனை எல்லாம் பள்ளிவாசலுக்குள்ளேயே இருக்கிற ஜமாத்துக்குள்ளேயே ஒற்றுமை இழந்திருக்க ஐந்து பேருக்கும் ஐந்து கருத்துக்கள் உள்ளவர்களாக மாறி போனோம் ஒன்றுபட்ட சமூகத்தை மஸ்ஜிக்குள்ளே வைத்து வார்த்தைத்தார்கள் எழுதுரைத்து போவார்கள் என்றால் மீண்டும் திரும்பி வருவார்கள் என்பதற்கு ஆதாரமும் அடையாளமும் இருக்கும் அப்படி இருந்தால் சாமிகள் ஒருத்தர் எஞ்சிக்க மாட்டாங்க அவங்க போற போது அடையாளம் இல்லாம புறப்படுவாங்க சகாபிகள் வெளியில போயிடுவார் நபி வரமாட்டார்கள் வைத்து விட்டு போகிறார்கள் அவர்களின் அன்பு மனைவியர்களில் ஒருவரை முடித்தவுடன் வேக வேகமாக போய் விட்டு மீண்டும் உள்ளே திரும்பினார் மொத்த சகாபிகளின் கவனமும் சர்க்காரை ஆளும் செல்ல வடிவ சட்டத்தை நோக்கி இருந்தார் அவர்கள் வந்து மீண்டும் அமர்ந்த போது எல்லாருக்குள்ளையும் ஒரு கேள்வி இருக்கிறது இவ்வளவு அவசரமாக போக வேண்டுமா எங்கே போகிறார்கள் இந்த ஹதீசை புகாரி எழுதுகிறார் புகார் ஷெரீஃபிலே ரசூல் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் வந்த போது எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கிறது ஏன் இத்தனை அவசரம் பெருமானார் மன ஓட்டத்தை அறிந்தவர்கள் சொன்னார்கள் நான் இங்கே தொழுகையை நிறைவு செய்த போது என் வீட்டிலே தங்க கட்டிகள் வைத்திருந்தேன் தங்க கட்டிகள் அது ஏழைகளுக்கு போய் சேர வேண்டிய போய் சேர வேண்டியம் என் வீட்டில் தங்கிவிட்டது கொஞ்ச நேரத்தில் மாலை பொழுதாகி இரவு வந்தால் அந்த அமானம் இந்த இரவில் என் வீட்டில் தங்க நான் பிரியப்படவில்லை ரெண்டு பாடத்தை நடத்தலாம் அமானம் அது பாதுகாக்கப்பட வேண்டும் உரியவர்களுக்கு போய் சேர வேண்டும் விஷயத்தில் சமூகம் கவனம் இருக்கட்டும் உலகத்தின் இறுதி நாள் எப்போது இதா எதிர்பார்க்க உலகம் அணிவதற்கு பெரிய பாவம் இல்லை அமானிதங்கள் வீணடிக்கப்பட்டால் உலகத்தின் இறுதி நான் அடையாளம் என்கிறார்கள் இன்னைக்கெல்லாம் என்ன அது ரொம்பவே வீணடிக்கப்படுகிறது யாரையும் நம்பி எதையும் கொடுப்பதற்கில்லை நம்ப தகுதியானவர்களும் நம்பிக்கையை நிறைவேற்றும் குடும்பத்தில் அண்ணனையோ தம்பியையோ இடத்தில் அவர்களோ இல்லை ஒரு பெரிய சூழ்ச்சியின் காலத்தில் இருக்கிறோம் நன்கு ஞாபகம் மையுங்கள் ஆயிரம் ஆயிரம் சோதனைகளை சமூகத்தில் நாம் சந்திக்கிறோம் என்றால் காக்க வேண்டிய அந்த வாழ்க்கையை நாம் எங்கோ இழந்ததால் சந்திக்கிறோம் எதை பாதுகாக்க வேண்டுமோ ஏற்பட்ட அதில் ஏற்பட்டால் என்பது ஒருவர் ஒரு பொருளை ஒப்படைத்தால் திரும்ப அவர் வந்து கேட்கிற போது அந்த பொருள் அதை மாத்தி வேற பொருள் அதே தகுதியில் கொடுப்பது கூட அனுமதி இல்லை என்பார் இது நான் ராமத்துல்லா கிட்ட பார்த்தேன் எங்கேயோ ஒரு பள்ளிவாசல் தரப்புகளாக போயிட்டு கொஞ்சம் பணம் கொண்டு வந்தாங்க அந்த பணம் மதரசாவுக்கு கொடுக்கணும் மதரசாவுக்கு தந்துருக்குறாங்க அந்த பணத்தை ஹதரத்தை எடுத்துட்டு சொன்னாங்க எனக்கு கொஞ்சம் சில்லறை பணம் தேவைப்பட்டுச்சு சில்லறை பணத்தை மாத்தணும் இந்த பணம் மொத்தமா இருக்குது சரி சில்லரை மாத்திக்கொடுவோமே நான் நினைச்சேன் ஆனாலும் இது அமானம் அமானத்தை நம்மகிட்ட இருக்கிற வேற பணத்தை வச்சு மாத்துறது கூட எனக்கு உடன்பாடு இல்லை முந்நூறு ரூபாய் முழு பணம் சில்லு பணத்தை மாத்திட்டு முழு பணத்தை எடுக்கலாமா அது கூட எனக்கு விருப்பமில்லை இந்த மண்ணில் வாழ்ந்த சாலிகீரன் ரசூலை கரீம் சல்லா ஒரே வசல்ல மஸ்ஜிது நபதியில் உருவாக்கிவிட்ட அந்த சாமிகளில் பாரம்பரியம் வந்த நமது முன்னோர்களும் ஆடின்களும் நமது மசாயசுமார்களும் அதில் பேணி அந்த பாதுகாப்பு இன்றைக்கும் இந்த தீனம் இந்த சமூகமும் பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது அல்லா நமக்கு தௌபி செய்வானாம் நான் பாதுகாக்க வேண்டும் அது உரியவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதால் நான் வேகமாக சென்று அதை சொன்னேன் முதல் பயன் இரண்டாவது கொடுக்க வேண்டிய பொருள் அவர்கள் தேவை உடைய நேரத்தில் போவதே சாண என்றார் இப்ப இப்போ அவங்களுக்கு தேவை இருக்குது அதை நான் வச்சு நாளைக்கு கொடுக்கிறது இல்லை தேவை உடையவர்களின் தேவையை தேவையுக்கும் வேண்டும் அந்த ஏழைகளுக்கு இப்போது போனால் பல காரியம் நிறைவேறும் அதை நாளை வரைக்கும் நான் பிற்படுத்த ஆசைப்படவில்லை சமூகத்திற்கு மிகப்பெரிய பாடம் எனவே நூற்று கணக்கான பாடத்தை வல்லன் நபிகள்ன் மஸ்ஜிதில் வைத்து நடத்தி மிகச்சிறந்த மனிதர்களை ஒழுக்கம் சார்ந்த மனிதர்களை பெற்றோர்களை பேணும் மனிதர்களை மனைவியின் கண்ணியத்தை காக்கும் மனிதர்களை பிள்ளைகளை அழகாக வார்த்தெடுத்த மனிதர்களை போதைகளையும் காமங்களையும் உலகத்தை அப்புறப்படுத்திய மனிதர்களை நாட்டின் எதிர்காலத்தை செழிப்பாக தீர்மானிக்கிற மனிதர்களை அல்லாவின் அன்பை முழுக்க முழுக்க மண்ணுக்கு இழுத்து கொண்டு வருகிற சக்தி வாய்ந்த மனிதர்களை உருவாக்கிய இடம் மஸ்ஜி எனவே ஒவ்வொரு பள்ளிக்கும் அந்த பள்ளிவாசன் முன்மாதிரி ரோல் மாடல் எல்லா அல்லாஹ் நமது மக்கா மஸ்ஜித் மிகச்சிறந்த முன்மாதிரி மஸ்ஜிதாக ஆக்கி வைப்பானாக நல்லவர்கள் உருவாக்கும் இடமாக இதை மாற்றுவானாக இங்கே இருக்கிற நம்மை இந்த மஸ்ஜிதில் வைத்து அல்லாஹ் புடம்போட்டு எடுப்பானாக தேவைகளை பூர்த்தி செய்வானாக நாட்டங்களை நிறைவேற்றுவானாக வாழ்க்கை தரும் காலம் வரையிலும் உடல் ஆரோக்கியத்தையும் தருவானாக வேண்டுதல் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக முடங்கி விழாமல் பாதுகாப்பானாக ஒரு பள்ளிவாசலை கட்டி முடித்து விட்டு கேட்கப்படுகிற துகா கூட அங்கீகரிக்கப்படும் என்று சொல்வார்கள் ரப்பே கேட்கிறோம் நாங்கள் மூச்சு பெரியும் வரையிலும் படுக்கையில் விழுந்து விடாமல் பாதுகாப்பாக எங்களை கொண்டு சமூகத்தில் லட்சோபடைச்ச சேவைகள் நடக்க தேர்ந்தெடுப்பாயாக லட்சோபடைச்ச இதயங்களில் உன் நினைவை ஹயாத்தாக்கும் வாழ்க்கை எங்களுக்கு தந்தருள் வாழிப்பாயாக வெடும் மூச்சும் எழும் பேச்சும் உன் சிந்தனையாக்கி வைப்பாயாக ஓடும் ரத்தத்திலும் உன் அன்பு கலந்து ஓடச் செய்வாயாக நாங்கள் பெற்ற பிள்ளைகளை கண்குடிச்சியாக்கி வைப்பாயாக எனது பிள்ளைகளின் கல்வியிலும் இமானிலும் அமலிலும் ரிசர்ட்டிலும் இறக்கமுள்ளரப்பை பறக்க செய்வாயாக எங்கள் பிள்ளைகளுக்கு உரிய காலத்தில் பொருத்தமான ஜோடிகளோடு திருமணங்களை ரசிவாக்குவாயாக குழந்தை பாக்கியங்களை வழங்குவாயாக கணவன் மனைவிக்கு இடையே அழகான அன்பான வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பாயாக கொடுப்பாயாக சுவனத்திலும் தொடரச் செய்வாயாக நீண்ட நாட்கள் நோய் முடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிலையோடு இன்பத்தோடு நின்று வழங்கி வழிபட்டு வாழும் நசைவையும் பாக்கியத்தையும் எல்லாமல்ல உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்த நமது மனைவி மக்கள் புற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்த அருள் முடிவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஃபாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் சன்றதா வளைவசன்னும் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் எல்லோருக்கும் கொடுத்தவருள் முடிவானாக என்ற நல்ல துவா கடோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து